புரட்சி கலைஞர் விஜயகாந்த் நடித்து அதிக நாட்கள் ஓடிய ஒரு 15 படங்களை தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இதில் முதலாவது பார்க்க இருக்கிற படம் 1984 ரிலீஸ் ஆன வைதேகி காத்திருந்தால். இந்த படத்தை ஆர் சுந்தர்ராஜன் டைரக்ஷன் பண்ணார். 175 நாட்கள் ஓடிச்சு. இரண்டாவது 1986 ரிலீஸ் ஆன ஊமை விழிகள். இந்த படத்தை வந்து அரவிந்த் ராஜ் டைரக்ஷன் பண்ணியிருந்தார். 200 நாட்கள் ஓடிச்சு. மூன்றாவது 1986 ரிலீஸ் ஆன அம்மன் கோவில் கிழக்காலே. இந்த படத்தை ஆர் சுந்தர்ராஜன் டைரக்ஷன் பண்ணியிருந்தார். 175 நாட்கள் ஓடிச்சு. நான்காவது 1988 ரிலீஸ் ஆன செந்தூரப்பூவே. இந்த படத்தை வந்து PR Devaraj direction பண்ணியிருந்தார். 186 நாட்கள் ஓடிச்சு. ஐந்தாவது 1988 ரிலீஸ் ஆன பூந்தோட்ட காவல்காரன். இந்த படத்தை செந்தில்நாதன் டைரக்ஷன் பண்ணியிருந்தார். 180 நாட்கள் ஓடிச்சு. ஆறாவது 1989 ரிலீஸ் ஆன பாட்டுக்கு ஒரு தலைவன். இந்த படத்தை லியாக்கத் அலிகான் டைரக்ஷன் பண்ணியிருந்தார். 175 நாட்கள் ஓடிச்சு. ஏழாவது 1990 ரிலீஸ் ஆன புலன் விசாரணை. இந்த படத்தை RK Selvamani direction பண்ணியிருந்தார். 220 நாட்கள் ஓடிச்சு. எட்டாவது 1991 ரிலீஸ் ஆன மாநகர காவல். இந்த படத்தை எம் தியாகராஜன் டைரக்ஷன் பண்ணியிருந்தார். 230 நாட்கள் ஓடிச்சு. ஒன்பதாவது 1991 ரிலீஸ் ஆன கேப்டன் பிரபாகரன். இந்த படத்தை RK Selvamani direction பண்ணியிருந்தார். 300 நாட்கள் ஓடிச்சு. பத்தாவது 1992 ரிலீஸ் ஆன சின்ன கவுண்டர். இந்த படத்தை RV Udhayakumar direction பண்ணியிருந்தார். 315 நாட்கள் ஓடிச்சு. 11வது 1994 ரிலீஸ் ஆன சேதுபதி IPS. இந்த படத்தை பி வாசு டைரக்ஷன் பண்ணியிருந்தார். 150 நாட்கள் ஓடிச்சு. 12வது படம் 1994 ரிலீஸ் ஆன ஹானஸ்ட் ராஜ். இந்த படத்தை KS Ravi direction பண்ணியிருந்தார். 175 நாட்கள் ஓடிச்சு. 13வது கடந்த 2000 ரிலீஸ் ஆன வல்லரசு. இந்த படத்தை எம் மகாராஜன் டைரக்ஷன் பண்ணியிருந்தார். 112 நாட்கள் ஓடிச்சு. 14வது படம் கடந்த 2000 ரிலீஸ் ஆன வானத்தை போல. இந்த படத்தை விக்ரமன் டைரக்ஷன் பண்ணியிருந்தார். 175 நாட்கள் ஓடிச்சு. ஃபைனலாக இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிற படம் கடந்த 2002 ரிலீஸ் ஆன ரமணா. இந்த படத்தை முருகதாஸ் டைரக்ஷன் பண்ணியிருந்தார். 150 நாட்கள் ஓடிச்சு. விஜயகாந்துடைய அரசியல் பயணத்துக்கு இதுதான் முதல் புள்ளி அப்படின்னு சொல்லலாம். இந்த வீடியோவில் நான் மிஸ் பண்ண சில விஷயங்கள் உங்களுடைய பார்வைக்கு தென்பட்டுச்சு அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணலாம். நன்றி.